கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரோடும் தியானிக்கும்படியாக ஒரு சிறிய தியானத்தை கர்த்தருடைய கிருபையிலே எடுத்து வந்திருக்கிறேன். இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு, கர்த்தருக்குள் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் பிரியமாக வாழுங்கள். அதாவது அன்பானவர்களே, கர்த்தருக்குள் தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருக்குள் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் பிரியமாக வாழ வேண்டும். அப்படி என்று சொன்னால், நாங்கள் கர்த்தருக்குள் என்ற அந்த வார்த்தையை மீறி கர்த்தருக்குள்ளாக இல்லாமல் நாங்கள் கணவன் மனைவியை பிரியப்படுத்துவதோ மனைவி கணவனை பிரியப்படுத்துவதோ அது தேவனுக்கு விருப்பமில்லாத காரியம். அது எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. ஆகவேதான் அன்பானவர்களே, நாங்கள் இந்த நாட்களிலே இந்த பூமியிலே பல தேவனை அறியாதவர்கள், தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக அல்லது தேவனுடைய வழிகளுக்குள்ளே நடக்காதவர்கள் கணவனை எப்படி மனைவி பிரியப்படுத்தலாம் என்று சொல்லி பல விதங்களிலே இந்த உலக பிரகாரமாக உலக வழக்கத்தின் பிரகாரம் பிரியப்படுத்துகிறார். அதே போல கணவன் மனைவியை பிரியப்படுத்துகிறார்கள். ஆனால் கர்த்தருக்குள் நானும் நீங்களும் விசேஷமாக திருமணமாயிருக்கிற கணவன் மனைவி ஆக இருக்கிறவர்கள், அன்புக்குரியவர்களே, நாங்கள் கர்த்தருக்குள் தான் ஒரு கணவனை மனைவி பிரியப்படுத்தும்படியாக அவருக்கு தேவையான பணிவிடைகளையோ அவருக்கு தேவையான காரியங்களையோ நாங்கள் செய்ய வேண்டும். அதே போல மனைவிக்கும் கணவன் எப்படியாக அவருக்கு தேவையான அன்பு செலுத்துகிற காரியமோ தேவைகளை சந்திக்கிறதோ எதுவும் அன்புக்குரியவர்களே, கர்த்தருக்குள்ளாகத்தான், கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் தான் அவைகளை செயற்படுத்த வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை மீறி சில வேளைகளிலே என் மனைவிக்காக நான் ஒரு பொய் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அப்படி மனைவியை பிரியப்படுத்தலாம், பிரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அப்படி நாங்கள் பிரியப்படுத்த முடியாது. ஆமென். மனைவிக்காக அல்லது கணவனுக்காக ஏதாவது தவறான தேவன் விரும்பாத ஒரு குடி வகைகளை வேண்டி கொடுத்து கொஞ்சம் தானே ஒரு கொண்டாட்டத்திலே கொஞ்சம் குடியுங்கள் என்று சொல்லி அப்படி அன்புக்குரியவர்களே, நாங்கள் அப்படியெல்லாம் ஒரு ஒத்தாசை செய்வது கூட, நான் குடிக்க கொடுங்க என்று சொல்வதை விட அவர் குடிக்கும் பொழுது ஒரு ஒத்தாசை, அது கொஞ்சம் தானே பரவாயில்லை என்று சொல்லி இப்படி விடுவது கூட அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். கர்த்தருக்குள் அன்புக்குரியவர்களே, அது கணவனை மனைவி பிரியப்படுத்துகிற விடயம் அல்ல. ஆகவேதான் நான் சொல்லுகிற விடயம், நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள், நாங்கள் ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லுகிற நானும் நீங்களும் எந்த விடயத்திலும் ஆண்டவருடைய வார்த்தையை மீறி நாங்கள் கணவன் மனைவியா இருக்கிற ஒவ்வொருவரும் கணவனை மனைவியோ மனைவியை கணவனோ பிரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி, அல்லது அவர்களோடு ஒரு ஒத்தாசையா இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் செயற்படக்கூடாது. அன்பானவர்களே, ஒரு கணவன் மனைவிக்குள்ளான ஒரு விரிசலை, ஒரு பிரிவினையை உண்டாக்கும்படியாய் பேசவில்லை. இது நான் கர்த்தருக்குள்ளே சொல்லுகிற காரியம். என்றால் நாங்கள் ஆண்டவருக்குள்ளாக நாங்கள் கணவன் மனைவியாக நாங்கள் ஒரே மாம்சமா இருக்கிறோம் என்று சொன்னாலும், நாங்கள் ஆவிக்குரிய ரீதியாகத்தான் நாங்கள் கணவனை மனைவியும் மனைவியை கணவனும் பார்க்க வேண்டும். ஆகவேதான் சொல்லுகிறேன், கர்த்தருக்குள் கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் பிரியப்படுத்தி வாழ வேண்டும் என்று சொல்லி. ஆமென். வேதத்தில கூட சில கணவன் மனைவியை குறித்து சொல்லப்படுகிறது. அவர்கள் எப்படி அவர்கள் கர்த்தருக்கு பிரியமாக நடந்தார்கள், கர்த்தருக்குள்ளாகவே அவருடைய வாழ்க்கைகள் நன்றாயிருந்தது என்று வேதமே எங்களுக்கு சொல்லுகிறது. ஆனால் சில கணவன் மனைவி அவர்கள் கணவனை பிரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கர்த்தருக்கு உடைய வார்த்தைக்கு மீறி அவர்களுடைய செயற்பாடுகள் இருந்தது எல்லாம் வேதம் சொல்லுகிறது. ஆகவே நான் முதலாவது லூக்கா புஸ்தகத்திலே ஒரு தம்பதியினரை குறித்து சொல்லப்படுது. லூக்கா முதலாவது அதிகாரம் 5வது 6வது வசனம். யூதேயா தேசத்தின் ராஜாவாகிய ஏரோதின் நாட்களில் அபியா என்னும் ஆசாரிய வகுப்பில் சகரியா என்னும் பேர் கொண்ட ஆசாரியன் ஒருவன் இருந்தான். அவன் மனைவி ஆரோனுடைய குமாரத்திகளில் ஒருத்தி, அவள் பேர் எலிசபெத். அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின் படியேயும் நியமங்களின் படியேயும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். பாருங்கள், இரண்டு பேரை இந்த கணவன் மனைவியை குறித்து சொல்லப்பட சகரியாவை குறித்தும் எலிசபெத்தை குறித்தும் சொல்லப்படுகிற காரியம், அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின் படியேயும் நியமங்களின் படியேயும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படித்தான் நாங்கள் கணவன் மனைவியாய் இருக்கிறவர்கள் குற்றமற்றவர்களாய் தேவன் சொன்ன வார்த்தைகளின் பிரகாரம் அன்பானவர்களே கர்த்தருக்கு முன்பாக உண்மையாக உத்தமமாக அவருடைய வார்த்தையின் பிரகாரம் கணவனை மனைவியும் மனைவியை கணவனும் நாங்கள் பிரியப்படுத்தி நாங்கள் பிரியமாக சந்தோஷமாக நாங்கள் வாழ வேண்டும். இதை தவிர்த்து கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறி பொல்லான காரியங்களை, கூடாத காரியங்களை, பிழையான காரியங்களை செய்துவிடக்கூடாது. ஆமென். வேதத்திலே ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவை குறித்தும் சொல்லப்படுகிறது. அந்த இரண்டு தம்பதியினரும் கூட கணவன் மனைவி அவர்கள் இரண்டு பேரும் அன்புக்குரியவர்களே எப்படியாக கர்த்தருக்குள்ளாக அவர்கள் இருவரும் அன்புக்குரியவர்களே சந்தோஷமாக கர்த்தருடைய காரியங்களை எல்லாம் அங்கே உள்வாங்கினவர்களாக அன்பானவர்களே சாட்சியாக இருந்தார்கள் என்றுதான் இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவை குறித்து சொல்லப்படுகிறது. அவை இப்படி வேதத்திலே பல தேவ அதாவது இந்த குடும்ப அல்லது கணவன் மனைவியா இருக்கிறவர்களை குறித்து நல் சாட்சிகள் சொல்லப்படுகிறது. ஆனால் அதே நேரம் சில இடங்களிலே மனைவி ஒரு பிரியம் இல்லாத கர்த்தருடைய வார்த்தைக்கு முரணாக செயற்பட கணவனிடம் சொன்ன பொழுது அந்த இடத்திலும் கணவன் இல்லை, இப்படியெல்லாம் நாங்கள் ஆண்டவருக்கு விரோதமாய் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியும், யோபுவை குறித்து நான் சொல்லுகிறேன். யோபு 2வது அதிகாரம் 7வது வசனத்திலிருந்து பாருங்கள். அங்கே யோபினுடைய மனைவி ஒரு காரியத்தை சொல்லுகிறார். யோபுவும் கூட அங்கே தேவனுடைய வழிநடத்தலின் பிரகாரம் அவர் சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். முதல் அவருடைய சொத்துக்கள், பிள்ளைகள் இப்படியாக அழிக்கப்பட்ட பிற்பாடு அவருடைய அடுத்த கட்டமாக சரீரத்திலே அங்கே வியாதிகள் வருவதற்கு அனுமதிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் தான் அங்கே யோபினுடைய மனைவி அங்கே தேவனுக்கு விரோதமாக ஒரு காரியத்தை செய்யும்படியாக யோபிடத்திலே சொன்ன பொழுது யோபு சொன்ன காரியம், அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு யோபின் உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் அவனை வாதித்தான். அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான். அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீ இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்றாள். அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய். தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளால் பாவம் செய்யவில்லை. பாருங்கள், மனைவிதான், ஆனாலும் மனைவி தேவனை பிரியமில்லாத காரியத்தை சொல்லுகிறார். தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று சொன்னோம். இல்ல, நீ இப்படி பேசக்கூடாது, நாங்கள் கர்த்தரிடத்திலே நன்மையை பெற்ற நாங்கள் தீமையை பெறக்கூடாது என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தார். இப்படித்தான் அன்பானவர்களே நான் சொல்லுகிற காரியம், இன்றைக்கு நாங்கள் கணவன் மனைவியாக சந்தோஷமாக இருக்கும் பொழுது சில வேளைகளிலே மனைவி சொல்லுகிறதை நாங்கள் கணவன் செய்யாமல் போகும் பொழுது அங்கே சில வேளை ஒரு இடைவெளிகள், சில கோபங்கள் இப்படியாக வரும் பொழுது அன்பானவர்களே சில வேளைகளிலே சின்ன தாக்கங்கள் வரலாம். ஆனால் அதற்காக கர்த்தரை நாங்கள் விட்டு நாங்கள் மனைவியை பிரியப்படுத்த வேண்டும், கணவனை பிரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தேவனுக்கு முரணாக நாங்கள் செயற்படக்கூடாது. யோபு சொல்லுகிறார், இப்படி எல்லாம் நாங்கள் பேசக்கூடாது, கர்த்தரை தூசிக்க கூடாது, கர்த்தரை பிரியமில்லாத காரியங்களை செய்யக்கூடாது. ஆனா இன்னொரு குடும்பத்தை நான் சொல்லுகிறேன், கணவன் மனைவியை எப்படியாக தேவனுக்கு விரோதமாக கணவனை பிரியப்படுத்த வேண்டும், மனைவியை பிரியப்படுத்த வேண்டும் என்று இங்கே செய்த ஒரு தம்பதியை நான் சொல்லுகிறேன். இவர் ஒரு ராஜா அவை குறித்து தான் சொல்ல, ஆகாப் ராஜா, ஜெசபேல் ஆகாப் என்று சொல்லுகிற இரண்டு கணவன் மனைவி இரண்டு பேரை குறித்து சொல்ல, ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் 21வது அதிகாரம் அன்பானவர்களே 4வது வசனத்தில் இருந்து நாங்கள் பார்க்கும் பொழுது அந்த சம்பவம், நாபோத்திடத்திலே ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. அந்த திராட்சை தோட்டத்தை இந்த ஆகாப் தனக்கு கொள்ளும்படியாய், தனக்கு அதை எடுத்துக் கொள்ளும்படியாய் நாபோத்துடைய கேட்ட பொழுது நாபோத் தரமாட்டேன், இது பிதாக்களுடைய சுதந்திரம், நான் தரமாட்டேன் என்று சொன்ன பொழுது இவன் எப்படியாக அவன் கொடுக்கவில்லை என்று சொன்னவுடன் வீட்டுக்கு வந்து இவன் சலிப்படைந்து ஒரு துக்கத்தோட படுத்திருந்தான். அந்த வேளையில் தான் இங்கே ஜெசபேல் ஒரு காரியத்தை செய்கிற பாருங்கள். 21:4, இப்படி என் பிதாக்களின் சுதந்திரத்தை உமக்கு கொடேன் என்று யெஸ்ரயேலனாகிய நாபோத் தன்னோடே சொன்ன வார்த்தைக்காக ஆகாப் சலிப்பும் சினமுமாய் தன் வீட்டிற்கு வந்து போஜனம் பண்ணாமல் தன் கட்டிலின் மேல் படுத்து தன் முகத்தை திருப்பிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் மனைவியாகிய யேசபேல் அவனிடத்தில் வந்து, நீர் போஜனம் பண்ணாதபடிக்கு உம்முடைய மனம் சலிப்பாயிருக்கிறது என்ன என்று அவனை கேட்டதற்கு அவன் அவளை பார்த்து, நான் யெஸ்ரயேலனாகிய நாபோத்தோட பேசி உன் திராட்சை தோட்டத்தை எனக்கு விலைக்கிரயமாய் கொடு, அல்லது உனக்கு ராசியானால் அதற்கு பதிலாக வேறு தோட்டத்தை உனக்கு தருகிறேன் என்றேன். அதற்கு அவன் என் திராட்சை தோட்டத்தை உமக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொன்னான் என்றான். அப்பொழுது அவன் மனைவியாகிய யேசபேல் அவனை நோக்கி, நீர் இப்போது இஸ்ரவேலின் மேல் ராஜ்யபாரம் பண்ணுகிறவர் அல்லவா? நீர் எழுந்து போஜனம் பண்ணி மனமகிழ்ச்சியாயிரும். யெஸ்ரயேலனாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை நான் உமக்கு கொடுப்பேன் என்று சொன்னார். பாருங்கள், எப்படி கொடுப்பேன், அவனுக்கு தரமாட்டேன் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் இவள் எப்படி புருஷன் சலிப்பாய் அங்கே துக்கமாய் மனம் சலிப்பாய் இருந்து அங்கே இருந்த பொழுது, சாப்பிடாமல் இருந்த பொழுது இவ வந்து கேட்ட பொழுது இப்படி இப்படி என்று சொன்ன பொழுது பாருங்கள் எப்படி தன்னுடைய கணவனை பிரியப்படுத்த வேண்டும் என்று இந்த ஜெசபேல் செயற்படுகிறார் என்றால், அதுக்கு பிற்பாடு வசனங்களை பார்க்கும் பொழுது அந்த கணவனுடைய விருப்பம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஜெசபேல் நாபோத்தை கொலை செய்து அந்த திராட்சை தோட்டத்தை எடுத்து கொடுத்தாள் என்று நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள் எப்படி புருஷனை பிரியப்படுத்துகிறார், ஒரு கொலை செய்து அந்த தோட்டத்தை எடுத்துக்கொடு. இப்படி இருக்கக்கூடாது அன்பானவர்களே. இது தேவனுக்கு விரோதமான செயல், இது எங்களுக்கு சாபமாக போய்விடும். அதற்கு பிற்பாடு இவர்களை குறித்து பல காரியங்கள் சொல்லப்படுகிறது. ஆகாப்பை குறித்தும் சொல்லப்படும். இவளும் எப்படி கணவனை பிரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆகாபின் பேரால் தான் அங்கே கடிதங்களை எழுதி அவனை கொலை செய்யும்படியாக உபவாச கூடுகையெல்லாம் கூட்டி அப்படி காரியங்கள் நடந்து அடுத்தடுத்த வார்த்தைகளை பார்க்கிறோம். ஆகவே அன்பானவர்களை, நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் கர்த்தருக்குள்ளாக, கர்த்தருக்குள் தான் கணவனை நாங்கள் மனைவி பிரியப்படுத்த வேண்டும், மனைவி கணவனை பிரியப்படுத்த வேண்டும். ஆமென். கணவன் மனைவியை இப்படித்தான் இருக்க வேண்டும் இல்லை. கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக தவறாக பிழையாக மற்றவர்கள் எப்படியாக போனால் பரவாயில்ல, என் கணவன் நல்லா இருக்க, என் மனைவி நல்லா இருக்க வேண்டும், மற்றவர்களை ஏமாற்றி மற்றவர்களுக்கு ஏதாவது செய்து கணவனை நல்ல சந்தோஷப்படுத்த வேண்டும், மனைவியை சந்தோஷப்பட அப்படி நினைக்கக்கூடாது. அது தேவன் விரும்பாத காரியம். அது ஆசீர்வாதமா இருக்காது, அது எங்களுக்கு சாபமாக மாறிவிடும். அன்பானவர்களே, அங்கே வேதத்துல கூட உங்களுக்கு தெரியும் அனனியா சப்பிராளை குறித்து. ஆமென். அந்த சம்பவத்தை குறித்து நான் சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். அப்போஸ்தலர் புஸ்தகம் 5வது அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து ஒரு 4 வசனங்களை வாசிக்கிறேன். அனனியா என்னும் பேருள்ள ஒருவனும் அவன் மனைவியாகிய சப்பிராளும் தங்கள் காணியாட்சியை விற்றார்கள். தன் மனைவி அறிய அவன் கிரியத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். மனைவி அறியத்தான் அங்கே அவர்கள் விற்ற அந்த காசிலிருந்து ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொண்டு வந்து வைத்தார். அப்பொழுது பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்தாவிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன? அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதா இருக்கவில்லையா? அதை விற்ற பின்னும் அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷரிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான். அனனியா இந்த வார்த்தைகளை கேட்கவே விழுந்து ஜீவனை விட்டான். இவைகளை கேள்விப்பட்ட யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டார். பாருங்கள் அன்பானவர்களே, எப்படி இந்த இடத்திலும் கூட ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே வஞ்சித்து வைத்து விற்ற தங்களுடைய சொத்து தான், அதை விற்றதிலிருந்து ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து விட்டு அங்கே அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொண்டு வந்து வைக்கிறார்கள். அங்கே பேதுரு கேட்கிறார், இவ்வளவுக்குத்தான் வித்தீர்களா? அவன் சொல்லுகிறான், பேதுருடத்திலே முதல் கேட்டவுள், ஆம் இவ்வளவுதான் வித்த, பொய் சொல்லுகிறார். அதற்கு பிற்பாடு மனைவியும் வந்த பொழுது அதே காரியத்தை சொல்லுகிறார். பாருங்கள், கணவனை பிரியப்படுத்த வேண்டும், கணவனுக்கு ஒத்தாசையா இருக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே பொய் சொல்லுகிறார். பாருங்கள் அன்பானவர்கள், இதுதான், இதைத்தான் நான் சொல்லுகிறேன். கர்த்தருக்குள் தான், கர்த்தருடைய வார்த்தையை மீறி பொய் சொல்லியோ ஏமாற்றியோ அல்லது என்ன என்ன காரியங்களை செய்தும் நாங்கள் கணவனை மனைவி பிரியப்படுத்தக்கூடாது, மனைவியை கணவன் பிரியப்படுத்தக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் மனைவி சில வேளை பிழையாய் நடந்தாலும் இல்லை இது இப்படி செய்யக்கூடாது என்று சொல்ல வேண்டும். கணவன் பிழையாய் இருந்தாலும் கணவனுக்கு சொல்ல வேண்டும் மனைவி. இப்படித்தான் கர்த்தருக்குள்ளாக நாங்கள் வாழ்ந்து கர்த்தருக்கேற்ற விதமாய் பல விடயங்களிலே நாங்கள் கணவனை பிரியப்படுத்துகிற நல்ல சமையல் சாப்பாடு, நல்ல தேவனுக்குள்ளான ஆலோசனைகளை சொல்லி ஜெபங்களிலே அவருக்கு ஒத்தாசை புரிந்து இப்படி கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் இப்படியாக பிரியமா எவ்வளவோ காரியங்களே நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு ஏதுவாக நாங்கள் வாழ முடியும். அதனாலே நான் சொல்லுகிற காரியம், கர்த்தருடைய வார்த்தையை மீறி கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ பிரியமாக வாழ்வதை நாங்கள் செய்யக்கூடாது, வாழக்கூடாது, அப்படி வாழக்கூடாது. ஆமென். இது பிரிவினைக்கான காரியம் அல்ல. நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவற்ற வார்த்தையினும் அதன் பிரகாரம் பொய் சொல்லாமல், களவெடுக்காமல், மற்றவர்களை ஏமாற்றாமல், இல்லை இப்படித்தான் கஞ்சியை குடித்தாலும் நாங்கள் சந்தோஷமா, ஏன் மற்றவர்களை ஏமாற்றி என்று அப்படித்தான் வாழ வேண்டும். ஆமென். பிள்ளைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதை விட்டு எல்லா காரியங்களுக்கும் கணவன் ஒரு பிழை செய்கிறான், அதோடு நான் மனைவி ஒத்து போகக்கூடாது. அல்லது மனைவி ஒன்று செய்யும் பொழுது கணவன் அதனோடு ஒத்து போகக்கூடாது. இந்த அனனியா இப்படியாக அவளுக்கும் தெரியும், அவளும் பொய் சொன்னாள் சேர்ந்து. இப்படி செயற்படக்கூடாது. ஆகவே அன்பானவர்களே, கர்த்தருக்குள் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் பிரியமாய் வாழ வேண்டும். இதை தவிர கர்த்தருக்கு விரோதமாய் மனைவியை கணவனோ கணவனை மனைவியோ பிரியப்படுத்தி வாழக்கூடாது. அது ஆசீர்வாதமாக இருக்காது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.